வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Zamaan's View. இன்னைக்கு நம்ம pan card தொலைஞ்சு போயிருந்தா அந்த நம்பரை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி Download பண்ணுறது, பழைய pan card நம்பரே இல்லாமல் ஆதார் நம்பரை வச்சு pan கார்டை எப்படி Download பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதுபோல் அரசாங்க சம்பந்தமான, அதாவது டிரைவிங் லைசன்ஸ் எப்படி Download பண்ணுறது, ஆதார் கார்டு எப்படி Download பண்ணுறது, பர்த் சர்டிஃபிகேட் எப்படி Download பண்ணுறது, நீங்கள் எந்த ஒரு அலுவலகத்துக்கும் போகாமல் வீட்டில் இருந்தே உங்கள் மொபைல் ஃபோன் மூலமாட்டோ இல்லை கம்ப்யூட்டர் மூலமாட்டோ ஃப்ரீயாட்டே Download பண்ணுறது எப்படி இப்படிங்கிற மாதிரி வீடியோக்கள் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய இது போல பயனுள்ள வீடியோக்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுள் குரோமில் போய்க்கோங்க. கூகுளில் இ-ஃபில்லிங் அப்படி டைப் பண்ணுங்க. அப்படி டைப் பண்ணி சர்ச் கொடுத்தோன்னா முதல்ல வரும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கிங்க. இந்த வெப்சைட்டினுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் நேரடியாக இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்கலாம். இதை கிளிக் பண்ணோடனே இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். பாருங்க, இந்த வெப்சைட் இப்படி தான் இருக்கும், இ-ஃபில்லிங். இதை பாருங்க, இந்த வெப்சைட்டில் இந்த சைடில் இப்படி நீங்கள் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் இ பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இன்ஸ்டன்ட் இ பேனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் இ பேனை கிளிக் பண்ணி உள்ளே போனோடனே இங்கே பாருங்க, கீழே கெட் நியூ இ பேன், அடுத்து பாருங்க செக் ஸ்டேட்டஸ் Download pan இப்படி இருக்கு. நம்ம இப்போ வந்து தொலைஞ்சு போன pan card நம்பரை தான் கண்டுபிடிச்சு Download பண்ண போறோம். அதுக்கு Download pan இதை கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்த உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல என்ன பண்ணுதுன்னா, இதுல உங்க ஆதார் நம்பர் கேட்கும். இதுல உங்க ஆதார் நம்பரை இதுல கொடுத்துக்கோங்க. இதுல டைப் பண்ணி கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்க ஆதார் ரெஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த என்டர் த ஓடிபி அந்த காலத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணி கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்து உள்ள போயாச்சுன்னா ஒரு 2 செகண்ட்லேயே உங்களுக்கு இந்த பேஜ் இப்படி வந்துடும். பேன் அலாட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். அப்புறம் வந்து நம்ம டேட்டு எல்லாம் வந்துடும். இந்த சைடில் பாருங்க, view e PAN, download e PAN இப்படி இருக்குது. நான் வந்து இப்போ Download e PAN கொடுக்குறேன். வியூ பண்ணி பார்க்கணுன்னா வியூ இ பேன் கொடுத்துக்கோங்க. நான் இப்போ Download பண்ணியே எடுக்க போகிறேன். Download பண்ணோன்னா நம்ம மொபைல் ஃபோன்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ உள்ளாடி Download ஆகிடும்.
அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணணும்னா பாஸ்வேர்டு கேட்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் Download பண்ணிட்டேன். Download பண்ணி அந்த பேஜை PDF open பண்ணுறேன். இதுக்கு வந்து பாஸ்வேர்டு ரெக்கார்டு இருக்குது. பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டு என்னதுன்னா இந்த பேஜில் கீழே போட்டுருக்கு பாருங்க. அதாவது உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை அப்படியே டைப் பண்ணணும். எந்த ஒரு காலமோ ஐஃபோனோ கொடுக்காம டேட்டை மட்டும் என்டர் பண்ணணும். கொடுத்துருக்காங்க பாருங்க, 30/9/1981. அந்த பர்சனுக்கு எப்படி டைப் பண்ணுறாங்க பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே ஸ்பேஸ் எதுவுமே கொடுக்காம கண்டினியூவாக டைப் பண்ணிடுங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் pan card open ஆகிடும். இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் உள்ள டிடிபி சென்டரில் எங்கேயும் கொடுத்து ஒரு பிரிண்ட் போட்டு வாங்கிக்கலாம். இவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும். அதுபோல் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.